வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சசிகலாவை இணைத்தால்தான் அதிமுகவில் முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. அவர்கள் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஏதாவது பேசினார்களா? என்ன பேசினார்கள்? ஏன்னா ஓபிஎஸ்க்கு எப்படி அவ்வளவு வாக்குகள் கிடைச்சது? இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது சசிகலா அவர்களுடைய எதிர்காலம் எங்கிருந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தான். இப்போ தென்காசிக்கு போயிருக்காங்க, இன்னைக்கு நைட் அங்கே ஸ்டே பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்குலேருந்து அவங்க டூர் போறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், இந்த நிர்வாகிகள்லாம் ஏன் பேசினாங்க, என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பேசுவோம். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேல வாக்குகளை வாங்கினாரு. 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கினாரோ? ஓகே. ஸோ அது எப்படி கிடைச்சது அவருக்கு? அதுக்கு என்ன காரணம்? முக்குலத்தோர் தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பாஜகவோட கூட்டணியில இல்லாம ஓபிஎஸ் இருந்தாருன்னா ஒண்ணு அவர் வெற்றி பெற்றிருக்கலாம், அல்லது இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கலாம். ஏன்னா அங்க இருக்கிற முஸ்லிம்கள் வாக்குகளும் அவருக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு தரப்பு பேசப்படுகிறது. அதே போல அதிமுகவுடைய வேட்பாளர் இருக்கார் இல்லையா, சக்கரபாணியா அவர் பேர் என்ன, அவரோட பையன், அவர் வந்து அவருக்கு ஏன் வந்து முஸ்லிம்கள் ஓட்டு கிடைக்கல, அதுக்கு திமுகவுடைய வேட்பாளர் தான் காரணமாக இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்க இருக்குங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து சசிகலாவை இணைக்கணும்னு அந்த ராமநாதபுரம் நிர்வாகிகள் சொன்னது இவருக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை. எடப்பாடி என்னையா அது சும்மா எல்லாம் சசிகலா புராணம் பாடிட்டு இருக்கீங்க, உட்காருங்கிற மாதிரி தான் சொன்னதாக ஒரு கேள்வி. ஸோ ராமநாதபுரம், திருநெல்வேலி 2 மாவட்ட நிர்வாகிகளும் நிறைய பேசியிருக்காங்க. திருநெல்வேலி அதோட மோசம், 1 லட்சம் ஓட்டு கூட வாங்கல. ஸோ அப்படின்னா என்ன என்ன நடக்குது அங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ குறிப்பாக சசிகலா அவர்களோட எண்ணம் என்னவாக இருக்கிறது? அவங்க வந்து கண்டிப்பா வந்து அதிமுகவை கைப்பற்ற முடியுமா? அப்படி இணைக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான் ராமநாதபுரமும் திருநெல்வேலியும் சுட்டி காட்டி இருக்கிறது. நயினார் நாகேந்திரனுக்கு ஏன் வாக்குகள் கிடைச்சது? அவர் முக்குலத்தோரே கிடையாது, எப்படி அவருக்கு வாக்குகள் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம இதை பத்தி பேச போறோங்க. குறிப்பா 4 விஷயங்கள் இருக்கு. அந்த 4 விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கோபம், அவங்க பேசினதுக்கு இரியா உட்காரியா, சும்மா அதே பேசிட்டு இருக்கேன், நாங்க பாத்துக்கிறோம், உட்காரு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் உங்களோட ஊரை பாருங்க, மற்ற விஷயங்களை நாங்க பாத்துக்கிறோம், கூட்டணியை பத்தி நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் பேசியதாக சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறதுங்க. முக்கியமா சசிகலா அவர்கள் பேசினாலே தலைவர் டென்ஷன் ஆயிடுறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான். ஸோ அவருடைய கோபத்திற்கு காரணம் இனிமேல் வந்து அந்த மாதிரி யாரையும் இணைக்கிறதா இல்லை அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காரு. ஆனா நிர்வாகிகள்ல வந்து அதுவும் குறிப்பா சவுத் தமிழ்நாடுல இருக்கிற நபர்கள் எல்லோருமே சொல்ற ஒரே வார்த்தை, சசிகலாவையும் ஓபிஎஸும் இணைத்தால்தான் நாம் அங்கு வாக்குகளை பெற முடியும். அப்படி இணைக்காவிட்டால் மிகப்பெரிய இழப்பை நாம் 2026 தேர்தலில் சந்திக்க நேரிடும், டெபாசிட் கூட கிடைக்காது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர்கள் சொன்னவுடன் தலைவர் வந்து ரொம்ப கலங்கி போயிட்டார். டிடிவி தினகரன் என்ற தொகுதியிலும் சரி, அவர்களால் மூன்றாவது இடத்துக்கு தான் போக முடிஞ்சது. ஏன் அப்படிங்கிறது அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிவதற்கு நியாயமும் கிடையாது. அவர் வந்து அதை உணரவும் இல்லை அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. கன்னியாகுமரி அதை விட மோசம். அதாவதுங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், மதுரையிலெல்லாம் வந்து சொன்னா வெக்கக்கேடு. செல்லூர் ராஜு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. செல்லூர் ராஜு ஒரு பக்கம், ஏங்க நம்ம வந்து SC ST வாக்குகள் வாங்க முடியல, ஏன்னா நம்ம தலைமை சரியில்லைங்கிறத அவர் ஒரு மாதிரி அப்படி பசுப்பா சொல்லிட்டு போயிட்டாரு. எடப்பாடியே சரியில்லைன்ட்டாரு அவரு. அது வேற, எடப்பாடி வந்து கூப்பிட்டு ஒரு ராடு விடுவாருன்னு நினைக்கிறேன் செல்லூர் ராஜுவை. அதே போல முஸ்லீம்கள் வாக்கு போட மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க யாரு சௌராஷ்டிரா வந்து மதுரையில கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ஓட்டு இருக்கு, அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டேன்றாங்க, நாங்க என்ன பண்ணட்டுங்க அப்படிங்கிறாரு செல்லூர் ராஜு. ஸோ இப்படிதான் நிலைமை இருக்கு. அதாவது நீங்க திருச்சியை தாண்டினாலே அதிமுகவுடைய வாக்குகள் வீழ்ச்சி அடைந்து விட்டது அப்படிங்கிறத இந்த பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு நிரூபணம் செய்திருக்கிறது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உணரவே இல்லையே, ஏன் உணரல அப்படிங்கிறது தான் நிர்வாகிகள் கூட்டத்துல தெளிவா தெரியுதுங்க, தெளிவா தெரியுது. ஸோ அந்த உணர்வு அவரிடம் இல்லாததுனாலதான் இன்னும் வந்து நான் கெட்டு போறேன், பந்தயம் எவ்வளவு கட்டுறேங்கிற மாதிரி ஆனால் எடப்பாடி அவர்கள் போய்கிட்டு இருக்காரு. அதாவதுங்க, ஒரு உணர்ச்சி கலந்த போக்கத்துல எல்லா அதிமுக நிர்வாகிகளும் பேசுறாங்க. பட் நீங்க வந்து இதை பத்தி வெளியில போய் பேசக்கூடாதுங்கிற கண்டிஷனோட அவங்களை வெளியில அனுப்புறாங்க. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது அதை மீறி கூட ஒருத்தர் இதுல தஞ்சாவூர்காரர் ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்தாரு, இல்லைங்க இதெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே தவிர இந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வெளியில வர மாட்டேங்குது, உள்ள என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு. பட் இந்த நியூஸ் வெளியில வந்தது காரணம் அதையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி 70 பேருக்கு மேல பாக்குறீங்க, ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக்கை போடுங்க, தெறிக்க விடுவோம். ஆமா, 76 பேர் இருந்து 7 லைக் போட்டா என்ன அர்த்தம்? ஸோ லைக்கை போட்டு தெறிக்க விடுங்க மக்களே. ஆமா, உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன். ஒரு 20-30 லைக் வர வரைக்கும் வெயிட் பண்றேன். அதுக்கப்புறம் ஆரம்பிப்போம் டாபிக்கை. என்ன சொல்றீங்க? ஒன்று ஒன்றா போடக்கூடாது, அப்படி பார்த்த உடனே ஒரு 10 லைக் வர வேண்டாமா? ஸோ அப்பதான் டாபிக் எகிரும் பாருங்க. ஸோ இப்போ சசிகலா அவர்கள் தென்காசியில போய் ஸ்டே பண்றாங்க இன்னைக்கு. எல்லோருக்குமே தெரியும் ஏன் தென்காசியில போய் வெயிட் பண்றாங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தை சுத்தி பார்க்க போறாங்க. ஆமா, யார் யாரெல்லாம் பார்க்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க போக போக அவருக்கு டென்ஷன் அதிகமாகுது. இது என்னடா அது புது கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய இப்ப 6 அமைச்சர்கள் முன்னாடி பேசுறாங்க, அது 9ஆ இருக்கு. அது நிறைய பேருக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். விஜயபாஸ்கர், நம்ம ஓஎஸ் மணியன், அப்புறம் இன்னொருத்தர் யாருப்பா அவரு, அந்த 3 பேரும் அவங்களோட சேர்ந்து எங்கிட்ட சொல்லி தான் நாங்களும் வந்திருப்போமே, என்ன நான் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு எஸ்பி வேலுமணி கிட்ட ஓஎஸ் மணியெல்லாம் கோச்சிக்கிட்டாராம். அப்பா நான் சொன்னா நாங்களும் வந்திருப்போம், நாங்களும் வந்து ஒரு நல்ல 4 வார்த்தை சொல்லியிருப்போம்ல, இப்படி பண்ணிட்டீங்களப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு கேள்வி. இது அதிமுகவுடைய எதிர்காலத்தை எந்த அளவுக்கு பாதிக்க போகிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இதுதான் வந்து திராவிட கட்சிகள்ல ஒன்று, அதாவது அதிமுக அழியும் காலம் ஆரம்பமாகிவிட்டதாலாம் நிறைய பேர் போஸ்ட் போடுறாங்க. எனக்கு கொஞ்சம் நான் அந்த மாதிரி வார்த்தையை போட வேண்டானே நான் போடல. ஸோ இருக்கிற பிரச்சனையை தான் நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அப்படிலாம் அதாவது ஒரு கட்சி அவ்வளவு சீக்கிரம் அழிஞ்சிடாதுங்க. பட் இப்படியே போச்சு, தோல்விக்கு மேல தோல்வி. ஏன் கருணாநிதி அவர்கள் வந்து 12 வருஷம் வந்து வெயிட் பண்ணலையா? 13 வருஷம் கழிச்சு தானே அவர் ஆட்சிக்கு வந்தாரு. அந்த மாதிரி ஏன் அதிமுக வரக்கூடாதுன்னு கேக்குறீங்க? பட் அது வரைக்கும் இந்த தொண்டன் இருக்கணுமே. அதாவதுங்க இப்ப எம்ஜிஆருக்கும் அவர்களுக்கும் ஒரு 7-8% தான் அந்த இதுல டிஃபர் ஆகும். திடீர்னு பார்த்தா பாராளுமன்றத்துல அவங்க ஜெயிப்பாங்க. 35 தொகுதி ஜெயிச்சாங்க 1980ல. 82ல நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக பெருவாரியாக வெற்றி பெற்றது. அந்த மாதிரி எடப்பாடியால ஜெயிக்க முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதான் கலைஞரையும் எடப்பாடியும் ஒப்பிடுறாங்க பாத்தீங்களா, அதுவே தவறு. பல தேர்தல்கள்ல அவங்க முன்ன நிறைய வெற்றி பெற்றார்கள். என்ன சட்டமன்ற தேர்தல் வரும்போது எம்ஜிஆர் ஏதோ ஒரு டிராஜடி பண்ணி ஜெயிச்சிருவார். 84ல தோக்க போறோம்னு தெரியும் அவருக்கு. அங்க அமெரிக்காவுக்கு போயிட்டாரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அமெரிக்காவுக்கு போனதப்ப அங்க படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் அப்படிங்கிற கதையெல்லாம் உண்டு. அதனால கலைஞர் அவர்களையும் எடப்பாடியும் நீங்க ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க தயவுசெய்து. ஸோ அது அதாவது மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம் மாதிரி அது. ஸோ அதனால இப்ப இருக்கிற கரண்ட் பாலிடிக்ஸ் வந்து எப்படி போகுது அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆளுமை அற்ற தலைவராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல ஆளுமை அற்ற தலைவராக இருந்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த இடத்துலதான் அது ஃபெயிலியர் ஆகிறார் எடப்பாடி பழனிசாமி. கலைஞர்னா அப்படி இல்லைங்க. டெய்லி வந்து முரசொலியில தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி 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 அந்த இதை வந்து ஸ்ட்ராங் ஒரு பில்டப் போட்டார். அதுதான் இன்னைக்கு வந்து திமுக இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதை எடப்பாடி ஏதாவது செய்வாரா? செய்ய முடியுமா? கலைஞர் மாதிரி? கலைஞர் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் இது கம்பேரே பண்ணாதீங்க. அவங்க 12 வருஷம் ஆட்சியில இல்லை, அதுக்கப்புறம் வந்தாங்களே அப்படின்னு. அதாவது கழுத தேஞ்சு கட்டெரும்பான மாதிரி அதிமுக ஆகி கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை எடப்பாடி அவர்கள் செய்யணுங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சசிகலா என்ன சொல்றாங்க, நான் கண்டிப்பா அதிமுகவை கைப்பற்றுவேங்கிறாங்க. அப்படி அதிமுகவை அவர் கைப்பற்றும் பட்சத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் அவங்கள்ட்ட வருவாங்க? உடனே இப்ப கூட காலையில ஒருத்தர் நியூஸ் போட்டிருந்தாரு, 30 எம்எல்ஏக்கள் ஆதரவு, 37 எம்எல்ஏக்கள் ஆதரவு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சசிகலாவுக்கு ஆதரவு போடுறாங்க. பட் அந்த மாதிரி நம்ம போட வேண்டாம் தான் நினைச்சோம். அதாவது முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவு, அமைச்சர்கள் ஆதரவு அப்படின்னா நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கான ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன். இவர் கூட போட்டிருந்தார், ராஜ்குமார் கூட மத்தியானம் போட்டிருந்தார் நம்ம செய்தியில. அப்படி ஒரு விஷயமும் நடக்கலைங்க. நடக்காம நம்ம அப்படி போடக்கூடாது. பட் இதுல ஒரு இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த முன்னாள் எம்எல்ஏக்களோ அல்லது முன்னாள் அமைச்சர்களோ இப்ப கரண்ட்ல இருக்கிற எம்எல்ஏக்களோ பெருசா இன்னும் சசிகலாவுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. ஆனா அவங்க எங்க பேசுறாங்கன்னா எடப்பாடி கிட்ட பேசுறாங்க. இல்லைங்க, அவங்களெல்லாம் சேர்த்தா நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்து வெற்றி பெற முடியும், அதனால அதை வந்து செய்யுங்க அப்படிங்கறத தான் இவங்க சுட்டி காட்டுறாங்க. யாரு? முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் போய் பேசுறாங்க. நம்ம சிவிசண்முகம் இவங்கெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, கட்சியை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், நாங்க நிக்கிற தொகுதியில நாங்க ஜெயிச்சிருவோங்க, சிவிசண்முகம் தோத்துட்டாரு, பட் அடுத்தது அவரும் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஜெயிக்கலாங்க, பட் ஆட்சிக்கு வர முடியுமா? அப்படி வரணும் அப்படின்னா நம்ம ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கறத தான் அவங்க சொல்றாங்க. அதுக்கு சசிகலாவுக்கு ஃபேவரா பண்றாங்க இல்ல ஓபிஎஸ்க்கு ஃபேவரா பண்றாங்கன்னா கிடையாது. அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லைங்க, அதிமுக பிரிஞ்சு கிடக்குதான். நீங்க மக்கள்கிட்ட போய் கேளுங்க, இன்டர்வியூ எடுங்க, ஒரு 100 பேர்ட்ட எடுங்க. ஆமாங்க, ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காங்க, eps தனியா இருக்காரும்பாங்க. ஆனா eps இருக்குன்னு நாங்க எல்லாரும் ஒன்னாதான் இருக்கோம் பாரு. அப்புறம் ஏங்க ஓட்டு சதவீதம் குறையுது அப்படின்னு கேட்டா, இல்லையே அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏறிட்டு தானே இருக்குங்கிறாரு. 2014 ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது உங்க வாக்கு சதவீதம் என்ன, 2019 எவ்வளவு, அப்படியே பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. அது எப்படி குறைஞ்சதுன்னா அதை மழுப்புறாரு அவரு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல குழப்புறதுதான் அண்ணன் இவர் எடப்பாடியோட வேலை. ஸோ அதை வந்து மிக சரியாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அதிமுக இருக்கிறது. அதாவதுங்க, ஒரு நல்ல அட்வைசர் வச்சுக்க சொல்லுங்க எடப்பாடியை. தன்னால யோசிக்க முடியல அப்படின்னா அட்வைசர் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க. ஓபிஎஸ்க்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்க மாதிரி. ஆனா அது இல்லைன்னா நீங்க இன்னும் அதல பாதாளத்துக்கு போய்கிட்டே இருப்பீங்க. 2026 மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக சந்திக்க நேரிடும். அதாவதுங்க, இப்ப ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஓபிஎஸ் வந்தா ஜெயிச்சிட முடியுமா? ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல கூட்டணியை வைங்க. கண்டிப்பா அதிமுக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியில ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும். திமுக வர்சஸ் அதிமுக அப்படிங்கிற மாதிரி தான் போகும். பிஜேபி காணாம போயிடும். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு வந்தால் அவங்களுக்கு ஒரு 10 எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க. யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. இவங்க ஒரு 30-40 இடங்கள் ஜெயிப்பாங்க. பட் அது ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்குமானா இருக்காது. ஈவன் நீங்க ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் பாமக இருந்தாலுமே. இந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வர வேண்டும். கட்சியை பலப்படுத்தினால் ஒழிய நீங்க அடுத்தடுத்து வளர்வது கடினம். அந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு இல்லைங்கிற வருத்தம் எனக்கும் இருக்கிறது, தொண்டர்களுக்கும் இருக்கிறது. தொண்டர்களோட மனசுல இருக்கிறது தான் அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் அங்க பேசினாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இது புரியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையுமே வந்து பெருசா சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அதாவது ஒரு கட்சி அப்படின்னா எம்ஜிஆர் எப்படி கட்சியை வளர்த்தாரு, போய் அதை போய் ஹிஸ்டரியை போய் படிங்க, தயவு செய்து படிங்க. இல்ல முன்னாள் எம்ஜிஆரோட இருந்த முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இப்பவும் இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் கேளுங்க தயவு செய்து.
பொன்னையன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. ஏன் கேசி பழனிசாமி அப்ப எம்எல்ஏ இருந்தவர் தானே, அவர் கேட்டீங்கன்னா அவர் கூட சொல்லுவாரு. பட் இது எல்லாமே அந்த அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்காம கட்சியை பலப்படுத்த முடியாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் பொதுச் செயலாளர்னு ஏன் சொன்னாரு எம்ஜிஆர்? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அதையே நீங்க மாத்துறீங்க. இப்போ 10 பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்னா 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் அந்த ரூல்லே கிடையாது. யாரு எம்ஜிஆர் போட்ட ரூல்லே கிடையாது. பைலாவே நீங்க மாத்திட்டீங்க, அதுவே தவறு. அந்த மாதிரி எந்த ஒரு காரணத்தினாலையும் நீங்க இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, பைலாவை மாற்றக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த பைலாவே மாத்தி ஒரு அதிமுகவுடைய எதிர்காலத்தையே வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம். இதோட புரிதல் வந்து இவர்களுக்கு இல்லைன்னா திரும்ப நீங்க வந்து வர்றது கஷ்டம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்க என்ன வேணா செய்யுங்க. மக்களை பார்த்துட்டு இருக்கிற யாராவது லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. நம்ம அப்படியே கமெண்ட்ஸ் போயிடலாம். கமெண்ட்ஸுக்கே நம்ம நிறைய நேரம் எதுவும் எடுக்க வேண்டியிருக்கு, அதனால அப்படின்னு நான் போயிடுறேன். பாலமுருகன் வந்த உடனே ஆரம்பிச்சார். eps மீதான தங்களின் வன்மம் புரிகிறது. தங்களின் தீவிர பிரயாசையால் பலாப்பழம் மற்றும் சின்னாயி இவர்கள் இருவரையும் அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வர ரொம்ப முயற்சி பண்றீங்க, ஆனால் நடக்காது. நான் எந்த முயற்சியும் பண்ணலப்பா. இருக்கிற செய்தியை இப்ப நீங்க இதுல தந்தியில போய் பாருங்க, அவங்கள பத்தி தெளிவா போட்டிருக்காங்க. சசிகலா அவர்களை இணைத்தால்தான் வெற்றி பெற முடியும் இந்தந்த மாவட்டங்கள்ல அப்படின்னு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எடப்பாடியிடம் பேசியிருக்கிறார்கள். இன்றைய செய்தி நான் அதை வேற ஒரு லிங்க் கூட இங்க எடுத்து போடுறேன். எனக்கு என்னங்க அவங்களோட பேசி என்னங்க பிரயோஜனம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. இருக்கிற ஃபேக்டை நான் பேசுறேன், அவ்வளவுதான். சசிகலாவை இணைத்தால் வசூலிக்கும் பணம் முழுவதும் சின்னமாவிடம் கொடுக்க வேண்டும், அதனால் சேர்க்க மறுக்கிறார். சூப்பரா சொன்னார் பால்ராஜ். அதை தான் வந்து எடப்பாடி வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், சிவி சண்முகத்தெல்லாம் கேட்டாரு. என்ன கேட்டார் தெரியுமா? 4 வருஷமா நம்ம ஆட்சியில இருந்தோம், யாருக்காவது கப்பம் கட்டினீங்களா நீங்கன்னு கேட்டார். உங்க டிபார்ட்மெண்ட்டை நீங்க பாத்துக்கிட்டீங்க, என் டிபார்ட்மெண்ட்டை நான் பாத்துக்கிட்டேன். யாராவது யாருக்காவது கப்பம் கட்டணுமா? ஆனா சசிகலா இருந்தா என்ன பண்ணணும்? கப்பம் கட்டணும் அப்படின்னு சொன்னாரு. ஓப்பனா சொன்னாரு அவங்கள்ட்ட. அதுக்கு பதிலே சொல்ல முடியல எஸ்பி வேலுமணியால். அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனை இருக்கு. எஸ் பாலமுருகன், அழுதாலும் புரண்டாலும் எந்த ஒரு மாற்றமும் வராது. அவர்களின் பிளாக்மெயில் அரசியல் கடைசியாக சாதியை வைத்து மிரட்டி பார்க்கிறாங்க. தங்களின் திறமையை திமுக பக்கம் கொண்டு போங்கள், அவர்களின் வெற்றிக்கு பயன்படும். இதுவும் திமுகவோட வெற்றிக்கு பயன்படும் நண்பர் பாலமுருகன். புரிஞ்சவங்க பிஸ்தா, அவ்வளவுதான். எஸ் கேபிள் பாலமுருகன் சொல்லுங்க. தங்களிடம் நிறைய திறமைகள் கொட்டி கிடக்குது சார், அதை இவர்களுக்கு செலவிட்டு விரயம் பண்ண வேண்டாம். இந்த இரண்டுமே அரசியல் செல்லா காசுகளோ. நான் என்ன இருக்கிற நியூஸை சொன்னா நீ என்னையா நீனும் என்ன வந்து டைவர்ட் பண்ற? என்னப்பா நீ? நிழல் எக்காலத்தில் நிஜமாகாது என்பது உண்மை நேரங்களில் கசக்கத்தான் செய்யும். அந்த உண்மை நிலவரம் அதுதானே. ஒரு நிமிஷங்க. எடப்பாடி முதல்வரானது எப்படி?
சசிகலாவை பதவி விட்டு நீக்கினதுக்கு சொன்ன காரணங்கள் சரியா? இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க பாலமுருகன். அதுக்கப்புறம் யாரு நிழல் யார் நிஜம்ங்கிறத அப்புறம் பாத்துக்கலாம். Yes Simon, good evening. Good evening Simon. Lokesh, welcome Lokesh. எப்படி இருக்கீங்க லோகேஷ்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? இப்போதாவது நிர்வாகிகள் கோமா நிலையிலிருந்து வெளியே வந்தார்களே, ஆனால் டம்மி தலைவர் eps எப்போதுதான் தெளிய போகிறார். தெளியவே மாட்டார் வாண்டட் வாண்டூஸ், தெளியவே மாட்டார். காரணம் என்னன்னா, அதாவதுங்க நீங்க எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நான் மாத்தி ஒரு தடவை என்ன சொன்னாரு, ஓபிஎஸ்ஐ நீக்கியது பொதுக்குழுவும் நிர்வாகிகளும் தான், நான் நீக்கல, அவர் எப்படி சேர்க்க முடியும்னு கேட்கிறார். இப்ப நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் சேர்க்கணுங்கிறாங்க. இப்ப யார் ஒத்துக்க மாட்டேங்கிறா? எடப்பாடி. அப்ப யார் ஓபிஎஸ் நீக்கியது? இப்ப உண்மை வெளியில வருதா? எவ்வளவு விதண்டாவாதம் பாருங்க, தப்பு தப்பா சொல்றாரு நியூஸ. பொதுக்குழு தாங்க முடிவு செஞ்சது ஓபிஎஸ் நீக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு ஓபிஎஸ் இவர் எடப்பாடி. இப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து சேர்க்க மாட்டேங்கிறாரு. இப்ப பொதுக்குழு மட்டும் இல்ல, முன்னாள் அமைச்சர்கள் சொல்றாங்க, நிர்வாகிகள் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க, இவங்களெல்லாம் சேர்த்தாதான் கட்சி நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்ப யாரு எடப்பாடி மட்டும் தான் ஓபிஎஸ்சி சேர்க்க மாட்டேன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? அதே போல ஜெயக்குமாரை சொல்ல வைக்கிறார், சி வி சண்முகத்தை சொல்ல வைக்கிறார். சி வி சண்முகம் இப்ப மாறிட்டார், அந்த பக்கம் எஸ்பி வேலுமணி பக்கம் போயிட்டாரு. இப்ப ஜெயகுமார் மட்டும்தான் ஊதுகுழலாக இருக்கிறார். அதுதான். எஸ் வேல்முருகன், வேறு எந்த பிரச்சனை பற்றி பேசலாம், இது ஒரு பிரச்சனையா நாட்டுக்கு? அரசியலுக்கு தேவைங்க. அரசியல்ல திராவிட கட்சிகள்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதா நம்முடைய ஒரு இது. அது திராவிட கட்சிகள் உயிர்ப்போட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கோங்க. மற்ற தலைப்புகளும் பேசிட்டு தான் இருக்கோம் வேல்முருகன். நீங்க அந்த மற்ற தலைப்புகள்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வியூஸ் வர மாட்டேங்குது, என்ன பண்றது? வர்ற எதுக்கு வருது அதான் பேச முடியும். எஸ் சைமன், சொல்லுங்க Simon. I think here we are focusing here too much about Sasikala and OPS. நான் நாலு இப்போ எலெக்ஷன் வரைக்கும் அந்த மாதிரி டாபிக்கே எடுக்காம நம்ம பாஜக வெர்சஸ் டிஎம்கே தான் பேசிட்டு இருந்தோம் நிறைய டாபிக். இப்போ மீண்டும் வருது. இப்போ அவங்க ஊர் இதுக்கு தென்காசிக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு ராமநாதபுரம் நிர்வாகிகள் வந்து எடப்பாடி கிட்ட ஐயா சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நினைச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ அது நியூஸ் வந்தா நம்ம அதை பேசிதானே ஆகணும். அதிமுக ஓட்டு பொழுது பாஜக இருக்காங்க, வாய்ப்பே கிடையாது மாரப்பன், வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா குறையலாம், பட் அதை சரி செய்ய வேண்டியது எடப்பாடியோட பொறுப்பு. அவ்வளோ சீக்கிரம் மாறாதுங்க. மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, அதை பற்றி பேசலாமே. நிச்சயமா ஒரு பய பார்க்க மாட்டேங்கிறான். நான் இப்போ ஒண்ணுமே இல்லை, இதை கட் பண்ணிட்டு நான் மின்சார கட்டணத்தை பத்தி போடுறேன். இப்போ இங்க 90 பேர் லைவ்ல இருக்காங்க, அதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம். வேல்முருகன் வந்து பேசுறாரான்னு பார்ப்போம். திரும்ப திரும்ப இதே விஷயத்தை பற்றி பேச காரணமே ஐயா eps மீதான அடப்பாவி. எனக்கு என்னையா வன்மா eps கிட்ட. eps தான் நான் நேரில் 2 தடவை பர்சனலா பார்த்துருக்கேன். எங்களோட இந்த ரோட்டரி இந்த விழாக்காக போலியோ சொட்டு மருந்து போடுறாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கும் ஒரு கார்பரேஷன் ஃபங்க்ஷனுக்கும் நாங்க இருந்து தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்தணும். அது மாதிரி 2 முறை அவரோட வீட்டுக்கே போயிருக்கேன் நான். eps நான் சசிகலாவெல்லாம் பார்த்ததே கிடையாது, ஓபிஎஸ்ஸையும் பார்த்தது இல்லை. ஈவன் ஓபிஎஸோட நெருங்கிய நண்பர்கள், எனக்கும் நண்பர்கள். அவங்களோட நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனா அப்பெல்லாம் நான் வந்து அவர் இப்ப சப்போர்ட் எல்லாம் பண்ணது கிடையாது. எனக்கு திராவிட கட்சிகள் பிடிக்கும். பட் நான் ஓபிஎஸ் ஆதரவாளனோ அல்லது எடப்பாடிக்கோ அல்லது சசிகலா ஆதரவாளனோ நான் கிடையாது. முதல்ல ஓப்பனா நான் சொல்லிடுறேன். பட் இந்த விஷயங்கள்ல இருக்கிற ஃபேக்டர் நம்ம பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். eps மீது எனக்கு ஒரு வன்மமும் கிடையாது. ஸோ don't worry. இன்னைக்கு நான் ஓபி இவர் எடப்பாடியோட எடுத்த போட்டோலாம் என்கிட்ட இருக்கு. என்னுடைய உறவினர் வந்து அப்ப இது சென்னை கமிஷனரா இருந்தார். அதையும் சொல்றேன். இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது நண்பரே. யார் மேல எனக்கு கோவம்லாம் கிடையாது. நீங்கள் பேசுற உண்மையை பேச இங்க யாருக்கும் துப்பி இல்லை சார்ங்கிறார். வாண்டட் வாண்டட் இல்ல, அதுதாங்க. அதாவது இருக்கிற ஃபேக்டை பேசும்போது உடனே இதையா பேசுறீங்க அதையா பேசுறீங்கன்னு. ஏங்க, இன்னைக்கு ராமநாதபுரம் நிர்வாகிகள் எடப்பாடியிடம் வலியுறுத்தியது இதுதான். அதை ஒரு நியூஸா நம்ம போடுறோம், அவ்வளவுதானே. அதை போடு, அது உண்மைதானே பேசுறது, இதுல தப்பா இருக்கா நியூஸ்? இப்ப இது நாளைக்கு பேப்பர்லாம் வரும் பாருங்க. நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல இதுதான் டாபிக்கா இருக்கும் பாருங்க. Thank you, thank you wanted வாண்டஸ். S Lokesh, தங்கத்துடன் தகரத்தை ஒப்பிடாதீர்கள் பாருங்க, ஒரே அடி அடிச்சிட்டாங்க. எஸ் மெய்ஞான அருள் சொல்லுங்க. எம்ஜிஆர் அமெரிக்கா மருத்துவமனைக்கு சென்றது அனுதாபங்கள் தேடுவது என்று சொல்வது கண்டனத்துக்குரியது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாபெரும் தலைவரின் பெருமைகளை கட்சி கொச்சைப்படுத்தக்கூடாதா? ரைட்டு. இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு அப்ப நடந்த சில விஷயங்கள் தெரியுங்க. 84ல டி ராஜேந்தர்லாம் திமுக சாதகமா பேசினார். அப்போ நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். பட் அவர் அங்க அமெரிக்காவுக்கு போக தேவையில்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது போனதுக்கு காரணம் இந்திரா காந்தி, அது வேற விஷயம். உங்களுக்கு அந்த செய்தியெல்லாம் நான் சொல்லணுமா சொல்றேன் நான். அதாவது 84ல அவருக்கு தோல்வி அடைவார் அப்படின்னு தெரியுங்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடந்தது அப்படிங்கறத நான் சொன்னேன். அதுல என்ன தப்பு இருக்கு? கொச்சைப்படுத்தலாம் இல்லையே. எஸ் செந்து சொல்லுங்க. மின் கட்டண உயர்வுக்கு மத்திய அரசே காரணம், மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காததே காரணம். அண்ணாமலை, தமிழிசை, எடப்பாடி, சீமான் வானதிக்கும் தெரிந்தே மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். அதாவது இந்த உதய் மின் திட்டத்துல சைன் பண்ணது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு தெரியும், வருஷ வருஷம் இதை சீர்படுத்த வேண்டும், மின் கட்டணத்தை சீர் செய்ய வேண்டும், சீரமைக்க வேண்டும் ஒரு ரூல் இருக்கு. அதுல சைன் பண்ணது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும் உண்மையா. ஆமா. A2 தங்கமா வைரமான்னு கேட்கிறாரு பாலமுருகன். இப்ப A1 யாரு அப்போ? அப்ப A1 யாரு? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் உங்க வாயால. ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும் கையில சொல்லி இருக்கிறதா, அப்போ இது மட்டும் இழிச்சுதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது ஒருங்கிணைப்பாளராக அவர் வரும்போது உங்க ஆட்சியை காப்பாத்தினார 4 வருஷம் மெய்ஞான அருள், அது அதை மறந்துடுறீங்களே. காவிரி தண்ணீர் விட காங்கிரஸ் அரசு ஏன் மறுக்கிறது? ராகுல், சோனியா காந்தி என்ன செய்கிறார்கள்? இந்தியா கூட்டணி கட்சிகள் திமுக, காங்கிரஸ் என்ன செய்கின்றன? அதற்கான எதிர்ப்பை பதிவு செய்துட்டார். அன்னைக்கு முதல்வரும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். அதுதான் பண்ண முடியும். பாஜக இருக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டேன்னாங்கல்ல, அதை பத்தி மாரப்பன் பேச மாட்டேங்கிறாரு. கடந்த 5 வருஷத்துல பாஜக ஆட்சி இருந்த போது தண்ணி அப்பயும் தரலையே தம்பி மாரப்பா. பாஜக இருந்த போதும் தண்ணி தரல. அதாவது கர்நாடக அரசு கர்நாடக அரசாகத்தான் நடக்கும், நம்ம தான் பார்க்கணும். இப்ப நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு, தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. 11,000 கனஅடி வந்துட்டு இருக்கு தண்ணி. ஆமா, 10 தோல்வி பழனிசாமி பரிமளம், பரிமளத்துக்கு என்ன கோபமோ தெரியல பழனிசாமி மேல. 10 தோல்வி பழனிசாமி பதிவு பண்ணிட்டீங்க, வெரி குட். இல்ல இதுதான் காலத்தின் கட்டாயம்ங்க. சில நேரங்கள்ல இந்த புரிதலே இல்லாமல் இந்த 1.5 வருஷத்துக்கு நம்ம இந்த அரசியல் தான் பேச போறோம் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான அந்த தோல்வி அரசியல் இப்படித்தான் நடக்க போகுது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை புரிந்து கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன சொல்றது, அது ரியலைஸ் பண்ணாம இப்படியே கொண்டு போக போறாரு எடப்பாடி. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியிலே இருக்க போறாங்க. பாமக ஒருவேளை பாஜக கூட்டணியிலே இருந்தது அப்படின்னா ஒரு tough fight with AIADMK versus பாஜக, யார் எதிர்கட்சி ஆவது அப்படிங்கிற ஒரு போட்டியைத்தான் இவர்கள் செய்ய போகிறார்கள். இவங்க ஆட்சிக்கு வர்ற பிளானே 2 பேரும் கிடையாது, யாரு பாஜகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது. இது ஊடால நாம் தமிழரும் விஜய் வேற உள்ள வராங்க. அவர் 8ல இருந்து 10% போக போறாரா இல்ல 8% நிக்க போறாரா சீமான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப விஜய் வந்தாருன்னா விஜயால இவரோட கட்சி பாதிக்கும். யாரோட கட்சி? சீமானோட கட்சி. விஜய் தனியா நிக்கிறாரு, சீமான் தனியா நிக்கிறாருன்னா சீமான் 8% திரும்ப வாங்குறது கஷ்டம். அதே நான் சொல்றேன், ஈவன் திமுகவுக்கும் பாதிப்பு இருக்கும், அதிமுகவுக்கும் பாதிப்பு இருக்கும். அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பா இருக்கலாம். ஸோ அவர்கள் அந்த 20-30 இடங்களை பெறுறதே கஷ்டம். ஆனா விஜய் எங்க நின்னாலும் ஜெயிப்பாருங்க. பட் ஓட்டு சதவீதத்தை பிரிப்பது தான் இவர் விஜய் கட்சியோட வேலையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா அதுதான் ஃபேக்ட், வேற எதுவுமே பண்ண முடியாது. அண்ணன் விஜயாலையும் சரி, இவராலையும் சரி, எடப்பாடியாலையும் சரி, இதுதான் ஃபேக்ட். அதாவது நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால்தான் ஒரு நல்ல ஃபைட்டை கொடுக்க முடியும் திமுகவோட. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 66 இடங்கள் பாதிக்கு பாதி ஆயிரும், அதை விட குறைவாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்ப விஜய் ஆட்சி இது எலெக்ஷன் நிற்கிறதுனால ஸோ அந்த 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 விஷயமும் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பேசி ஆகணும். எடப்பாடி அணி தொடர் தோல்வி, கட்சி தேவையில்லைங்கிறார் ஜெயராமன். இல்ல கட்சியை பத்தி கவலை இல்லைங்க, தன்னுடைய பதவிதான் முக்கியங்கிறாருங்க. எனக்கு கீழே வர்றதுன்னா வாங்க, இல்லைன்னா நான் உங்களை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. டிஎம்கே உறவு பழனிசாமியா? அப்படிலாம் இல்லைங்க. அப்படிலாம் ஏன் இன்னைக்கு வந்து மின்சார கட்டணத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாரு அவரு. அது அவர் எப்படிங்க திமுகவோட உறவு வச்சுக்க முடியும்? விஜய் கட்சியால் திமுக காணாமல் போகுமா? வாய்ப்பே கிடையாது ராசா. பாஜகவுக்கு 3%, திமுக இவர் ஏடிஎம்கேக்கு 3%, திமுகவுக்கு 4% கூட போகும், அதிகமா போகும். ஆனா அவங்க 47ல இருந்து 42க்கு தான் வருவாங்க, 5% போனா கூட. இவங்க 23ல இருந்து 17க்கு போவாங்க ஏடிஎம்கே. நீங்க 18ல இருந்து 15க்கு போவீங்க, டெபாசிட்டே வாங்க மாட்டீங்க நிறைய இடங்கள்ல. அதுதான் மாறுமே தவிர இவருக்கு ஒரு 2% அடிபடும். யாரு? நாம் தமிழருக்கு. ஸோ 10-12% அவர் எடுத்துப்பாரு. யாரு? விஜய். அவ்வளவுதான் அவரால் பண்ண முடியும், அதுக்கு மேல நடக்காதுங்க.
மழையின் தண்ணீர் வரும்போது அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவது நாடகமா என்பா? இப்போ அவங்க 2 நாள் முன்னாடி காவிரி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனாங்க, இவங்க இப்ப நடத்துறாங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நடத்தலைன்னா ஏன் நீங்க பண்ண மாட்டேன்றீங்கன்னு கேள்வி கேட்பீங்க. பண்ணா இது, பண்ணலைன்னா அப்படி பேசுவீங்க. மார்பன் 99 543. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு 2 போட வேண்டியிருக்கும். 299/543 2019. சரியா மாறப்பா? பழைய குருடி கதவை தடிங்கிற மாதிரி பழைய பழைய கதை பேசாதீங்க. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி எமர்ஜென்சி தான், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. இப்ப மீண்டும் அதை முயற்சி பண்றாங்க. பட் நிறைய பிரச்சனைகள் வருது பாஜகவுக்கு, அடிமேல் அடி. அதை பத்தி நான் ஜூனியர் ஷோங்கிற சேனல்ல பேசிட்டு இருக்கேன். இப்ப நான் இதை முடிச்ச உடனே அங்கதான் போக போறேன். அங்க வந்து பிஜேபியை கழுவி கழுவி ஊத்துவோம், இங்க அதிமுகவை கழுவி கழுவி ஊத்துவோம். இதுதான் வேலை. சரிங்களா மாரப்பன்? முடிஞ்சா அங்க வாங்க. ஜூனியர் ஷோ சேனல் தெரியுமா உங்களுக்கு? அங்க கமெண்ட் போடுங்க, அங்கதான் உங்க வேலை அதிகமா இருக்கும், இங்க இல்ல. நான் பாஜக கழுவி ஊத்துறதுக்கு நான் அங்க கொண்டு போயிட்டேன். இப்போ இந்திய அரசியலை ஜூனியர் ஷோ அப்படிங்கிற சேனலில் பேசி கொண்டிருக்கிறோம், இங்க கிடையாது. So you are இந்த ராங் விண்டோ மாரப்பா. ஆமா, அதாவது அந்த ஷோ வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருந்தார். இந்த ஷோ வந்து திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாகவும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் மாரப்பன். அதனால ஜூனியர் ஷோ சேனலுக்கு வாங்க. நான் அடுத்து ஒரு 9:30 மணிக்கு அங்கே வருவேன். நடுவில் இன்னொரு டாபிக் இங்கே போட வேண்டியிருக்கு, முடிச்சுட்டு நான் அங்கே வரேன். ஓகே ஓகே கைஸ், வேறு ஏதேனும் டாபிக் இருக்கா? கேள்விகள் இருந்தால் நான் சொல்லுங்க, நான் இருக்கேன். இருங்க வரேன். மக்கள் தெறிக்க விடணும் பாருங்க. ரொம்ப லைக் கம்மியாக இருக்கு, அதனால 33 லைக் இருக்கு. ஸோ வர்றவங்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். ஸோ சசிகலா அவர்கள் அந்த தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூர் இதுலெல்லாம் போறாரு. என்னென்ன ஊர் போறாங்கன்னு தெரியல, 4-5 ஊர் போறாங்க. என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அவருடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் மின்ன போகிறதா அல்லது அதில் பாதாளத்துக்கு போகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to.